தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். நேற்றும் இன்றும் மிகவும் ஒரு முக்கியமான நாள். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சரத் பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய கோஜாகிரி பௌர்ணமி மிகவும் விசேஷமான ஒரு பௌர்ணமி இது. இன்றைக்கு அதை பற்றின விஷயங்கள், சிறப்புகள், அவற்றை அதனுடைய மகத்துவம், அதனுடைய நன்மைகள், அப்புறம் எப்படி கொண்டாட வேண்டிய வழிமுறைகள், இது போன்ற பல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த கோஜாகரி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பௌர்ணமியினுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சரத் பௌர்ணமி அன்றைக்கு இரவு யார் கண் விழிக்கிறார்களோ அவர்களே அமிர்தத்தை, அதாவது சந்திரனிலிருந்து வெளிப்படக்கூடிய அமிர்தத்தை அருந்த தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா, அன்றைய தினத்துல இந்த சந்திர கிரணங்கள் மூலமாக எல்லோருக்கும் ஆத்ம சக்தி ரூபமான ஓஜஸ், அதாவது ஆனந்தம், ஆத்மானந்தம், பிரம்மானந்தம்னு சொல்லக்கூடிய அந்த ஆனந்தம் நிறைந்த அளவு சந்திர ஒளியின் மூலமாக அனைவருக்கும் கிடைக்கின்றன. ஆனால் அந்த அமிர்தத்தை பருகுவதற்கு மா லக்ஷ்மி கேட்கிறாள், கோ ஜாகரி அப்படின்னா யார் கண் விழித்திருக்கிறார்கள், யார் இன்றைக்கு அந்த ஒரு உள்ளுணர்வோடு விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள், யார் உறங்காமல் இதனுடைய மகிமை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டே அவர்களுக்கே அமிர்தத்தை பருகும் வாய்ப்பு கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. சரத் பௌர்ணமி பற்றி மேலும் பல விவரங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது ஐப்பசி மாத பௌர்ணமியை நம்ம சரத் பௌர்ணமி, இல்லை கோஜாகரி பௌர்ணமி, அல்லது நவான்ன பௌர்ணமி, இன்னொரு பெயர் கௌமதி விரதம், இப்படின்னு பல பெயர்கள்னால இந்த ஐப்பசி பௌர்ணமி அழைக்கப்படுகிறது. முக்கியமாக ஐப்பசி பௌர்ணமியிலையும் கார்த்திகை அமாவாசையிலும் அந்த லக்ஷ்மி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு திதிகள், ஐப்பசி பௌர்ணமி, கார்த்திகை அமாவாசை, இரண்டுமே மிகவும் சுப தினங்களாக கருதப்படுகின்றன. இப்போ இந்த பௌர்ணமியை கோஜாகரி பௌர்ணமி அப்படின்னு கூறுகிறோம் இல்லையா, அதற்கு என்ன காரணம்னா, அன்றைய தினம் நடு இரவில் தேவி மகாலட்சுமி வந்து ஒவ்வொரு வீடாக சென்று கோஜாகரி, அதாவது யார் கண் விழித்திருக்கிறார்கள், யார் இந்த மகிமையை உணர்ந்தவர்களாக ஆன்மீக சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்ப்பலாம். அப்படி எந்த வீட்டில் வந்து கண் விழித்து அத்தகைய ஒரு சாதனை செய்கிறார்களோ அவர்களுக்கு தனதானிய சமிருதியை அவள் வந்து அளிக்கிறாள் என்பது வந்து ஐதீகம். இன்று அந்த பிரம்மாண்டத்தில் ஆதி சக்தியின் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்வரூபமான அதிர்வலைகள் அதிக அளவில் வந்து செயல்பாட்டில் உள்ளன அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது, இந்த காலத்துல வயல்ல இருந்து புது தானியங்களை வீட்டுக்கு கொண்டு வரும் வழக்கமும் உள்ளது. அப்போ அவர்கள் வந்து இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக அந்த தானியங்களை பூஜை செய்கின்றனர். அதனால் இந்த பௌர்ணமியை நவான்ன பௌர்ணமி, அதாவது நவ தானியத்தை வந்து குறிக்கும் முகமாக நவான்ன பௌர்ணமி அப்படின்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இந்த ஐப்பசி பௌர்ணமி வந்து எந்த ருத்துன்னு பார்த்தோம்னா சரத் ருத்துவில் வர்றதுனால இதற்கு வந்து சரத் பௌர்ணமி என்ற பெயரும் வந்து வழங்கப்படுகிறது. எல்லா பௌர்ணமியை காட்டிலும் இந்த சரத் பௌர்ணமி வந்து அதிக மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா அன்றைக்கு வந்து சந்திரன் தன்னுடைய 16 கலைகளுடன் அதி உன்னதமாக மிக பிரகாசமாக வானத்தில் விளங்குகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் வந்து 16 கலைகள் உடையவனாக கருதப்பட்டார். சரத் பௌர்ணமி அன்று சந்திரனிலிருந்து வரும் கிரணங்கள் அமிர்தத்தை ஒத்திருக்கின்றன என்பது வந்து ஐதீகம். பௌர்ணமி என்பது சுகந்தம், குளுமை மற்றும் அழகின் அற்புத சேர்க்கையாக அமைந்த ஒன்று. பௌர்ணமி என்பது பூர்ணத்துவத்தின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. இப்போ அந்த சரத் பௌர்ணமி அன்று செய்யப்படும் விரதத்திற்கு தான் வந்து கௌமுதி விரதம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. அந்த அன்றைய விரத தினத்தில் வந்து அதிகாலை எழுந்து அதாவது ஏதாவது நதிகள்லையோ இல்லைன்னா தீர்த்த கஷேத்திரங்கள் அந்த குளத்திலேயோ குளித்துவிட்டு அந்த விரதத்திற்கான சங்கல்பத்தை மேற்கொள்வார்கள். பிறகு ஆராதனை தெய்வத்திற்கு வந்து அழகான வஸ்திரம், ஆபரணம் அதன் மூலமாக அலங்காரம் செய்வார்கள். பின்பு ஆசனம், ஆச்சமனம், வஸ்திரம், கந்தம், அக்ஷதை, புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம், ஹாரதி, தாம்பூலம், பாக்கு, அக்ஷதை, தட்சிணை போன்றவற்றை அர்ப்பணித்து பூஜை செய்கின்றனர். அதோட பசும்பாலால் செய்யப்பட்ட பாயசத்தை வந்து அர்ப்பணித்து பகவானுக்கு வந்து நடு இரவில் அர்ப்பணிக்கும் வழக்கம் உள்ளது. அதாவது இரவு வந்து சந்திரன் ஆகாயத்தினுடைய மத்தியில் வரும் பொழுது அந்த சந்திர தேவனுக்கு பூஜை செய்து இந்த பால் பாயசத்தை வந்து நைவேத்தியமாக அர்ப்பணம் செய்வது வழக்கம்.
அதுலேயும் அதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சிறப்பு அம்சம், பாயச கிண்ணத்தை வந்து சந்திர ஒளியில் இரவு முழுவதுமாக வைத்துவிட்டு, அதாவது அதன் மீது ஒரு அந்த கிண்ணத்தின் மீது ஒரு மெல்லிய துணியால் போர்த்தி அதை சந்திர ஒளியில் முழு இரவும் வைத்துவிட்டு மறுநாள் காலையில் அதை வந்து பிரசாதமாக உண்ணும் வழக்கம் உள்ளது. ஏன்னா அந்த சந்திர ஒளியின் மூலமாக அந்த அமிர்தம் அந்த பாயசத்திற்குள் சென்று அதனுடைய பலன் வந்து எல்லோருக்கும் கிடைக்கும் அப்படின்றது இதன் மூலமாக வந்து கருதப்படுகிறது. பல இடங்களில் வந்து அன்றைக்கு அந்த பௌர்ணமி விரதம் அதுவும் வந்து அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. பல இடங்களில் கதை கேட்கும் பழக்கம், அதாவது முழு இரவும் வந்து விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கதைகள், பிரவச்சனங்கள் அதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய வழக்கமும் உள்ளது. அடுத்து ஒரு கேள்வி வந்து, இந்த வருடம் இந்த பௌர்ணமி திதி வந்து 2 நாட்களில் வருகிறது. அதாவது 30ஆம் தேதி அக்டோபர், 31ஆம் தேதி அக்டோபர், நேற்று இன்று 2 நாட்களும் வந்து இந்த பௌர்ணமி திதி உள்ளது. அதில் இந்த முக்கியமாக இந்த சரத் பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோஜாகரி பௌர்ணமி 30 அக்டோபர் 2020 மாலை 5:46க்கு ஆரம்பித்து 31வது தினம் இரவு 8:10 வரைக்கும் வந்து அந்த பௌர்ணமி நீடிக்கிறது. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம்னா சூரியோதய சமயத்தில் என்ன திதி உள்ளதோ அதுவே வந்து அன்றைய திதி ஆகிறது. ஹிந்து பஞ்சாங்கப்படி ஐப்பசி பௌர்ணமி நடு இரவு சரத் பௌர்ணமி அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. அதனால 30ஆம் தேதி அன்று நடு இரவு பௌர்ணமி இருப்பதனால அன்றிரவே வந்து அந்த சரத் பௌர்ணமி, கோஜாகரி பௌர்ணமி வந்து அன்றைக்கு கொண்டாடப்பட்டது. இப்போ அடுத்து ஒரு கேள்வி, கோஜாகரி பௌர்ணமியில் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் கிருஷ்ணனுடைய சம்பந்தமும் உள்ளதே, அது பற்றி வந்து கூறுங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து என்ன கூறப்பட்டுள்ளது அப்படின்னா, இந்த சரத் பௌர்ணமியில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் விரஜபூமியில அந்த ராசலீலை கோபிகா ஸ்திரீகளுடன் அவர்களுக்கு வந்து அதி உச்சமான அத்வைதானுபூதியை வழங்கக்கூடிய அந்த ராசலீலையை செய்தான் அப்படின்னு வந்து நம்பப்படுகிறது. அதாவது முழு வருடத்துல ஐப்பசி பௌர்ணமி அன்றுதான் சந்திரன் வந்து பூமிக்கு மிக அருகே இருக்கிறார். அதனால அன்னைக்கு வந்து நம்ம சந்திரனை பார்க்கும்பொழுது மிக பெரிதாக தெரியும். சந்திரமா என்பது வந்து குளுமையானது, லேசான உணர்வை தரவல்லது. இறைவனின் அது அவதாரங்களிலும் இது போன்ற அந்த குளுமை, லேசான தன்மை இருப்பதனால தான் பகவான் ஸ்ரீ ராமனை வந்து ராமச்சந்திரன், கிருஷ்ணனை கிருஷ்ணச்சந்திரன் அப்படின்னு கூறக்கூடிய வழக்கமும் வந்து அதனால தான் வந்துள்ளது. அதுவே வந்து கணபதிக்கு பாலச்சந்திரன் அப்படின்ற பெயரும் அந்த சந்திரனை சேர்த்து கூறப்படும் வழக்கம் உள்ளது. இது சம்பந்தமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து பகவத்கீதையில சந்திரனை பற்றி என்ன சொல்கிறார் அதையும் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆதித்யானாமகம் விஷ்ணுர் ஜோதிஷாம் ரவி ரம்சுமான் மரீச்சீர் மருதாமஸ்மி நக்ஷத்ரானாம் அகம் சசி. அதாவது நான் அதிதியின் புதல்வர்களில் விஷ்ணுவான அந்த வாமனனாக இருக்கிறேன் மற்றும் பிரகாசமான வஸ்துக்களில் நான் சூரியனாக இருக்கிறேன். மருத்துக்களில் நான் தேஜஸாகவும் நட்சத்திரங்களில் அதன் அதிபதியான சந்திரனாகவும் இருக்கிறேன் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து சந்திரனை பெருமைப்படுத்தும் முகமாக கூறுகிறார். அடுத்து அவர் கீதையில இன்னொன்றும் கூட சொல்கிறார். ரசோஹம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோஹோ பிரணவக சர்வ வேதேஷு சப்தக கை பௌருஷம் நசுஹு. அதாவது ஹே குந்தி நந்தன, ஜலத்தின் ரசனமாக உள்ளேன், சந்திரமா மற்றும் சூரியனில் பிரகாசமாக உள்ளேன், சம்பூர்ண வேதத்தில் பிரணவமாக உள்ளேன், ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்களுக்குள் புருஷார்த்தமாகவும் நான் இருக்கிறேன். இதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னா, சரத் பௌர்ணமியில சந்திரமா பிரகாச ரூபமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சைத்தன்யம் வந்து சைத்தன்யத்தினுடைய பலனை அதிக அளவு பெறலாம் என்பதே. ஏன்னா அந்த சந்திர ஒளியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கா இல்லையா? அதனால அந்த கோஜாகிரி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சரத் பௌர்ணமியில அந்த சந்திர ஒளியின் மூலமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சைத்தன்யத்தையும் வந்து நான் அதனுடைய பலனையும் நாம் வந்து பெற வேண்டும் என்பது இதனுடைய உள்ளார்ந்த தாத்பரியம். அடுத்து ஒரு கேள்வி வந்து, கோஜாகிரி பௌர்ணமியில் சந்திரமாவுக்கு விசேஷ மகத்துவம் உள்ளது. சந்திரனின் பிரதிபிம்பத்தை பாலில் பார்த்து பின்பு அதை உட்கொள்ள வேண்டும், பின்பு அதை பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக பல அந்த ஔஷதிகள், மருந்துகள், மூலிகைகள் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு பலன் வந்து இதன் மூலமாக கிடைக்கிறது. இப்போ அதனுடைய காரணம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது அந்த சரத் பௌர்ணமி அன்றைக்கு சந்திரன் வந்து பூமிக்கு வெகு அருகில இருக்கான் அப்படின்றத பார்த்தோம். இரவில் பாலில் வந்து சந்திரனுடைய தரிசனத்தை பெறுவதனால சந்திரனுடைய கிரணங்கள் அதன் மீது படிவதனால அந்த அமுதம், அந்த சந்திர கிரணங்கள்ல வந்து அமுதம் உள்ளது அப்படின்றதுனால அந்த நைவேத்தியத்திலும் அந்த அதனுடைய பலன் வந்து ஏற்படுகிறது. அடுத்து ஐப்பசி பௌர்ணமி அன்று சந்திரன் வந்து முக்கியமாக பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறார். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை யாருன்னு பார்த்தோம்னா அஸ்வினி குமாரர்கள். அந்த அஸ்வினி குமாரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேவர்களுக்கெல்லாம் வைத்தியர்களாக விளங்குபவர்கள் அவர்கள், மருத்துவர்கள். அஸ்வினி குமாரர்களின் ஆராதனையை செய்யும் முகமாகவும் இந்த அஸ்வினி பூர்ணிமா, அதாவது இந்த சரத் பூர்ணிமா அஸ்வினி நட்சத்திரத்தில் வர்றதுனால அஸ்வினி பூர்ணிமாவாகவும் அது வந்து சொல்லப்படுகிறது. அப்போ அதனால் அந்த அஸ்வினி குமாரர்களின் உபாசனை செய்வதன் மூலமாக அந்த நோயும் வந்து தீர்கிறது. அதனால் வருடத்தில் மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் அஸ்வினி பௌர்ணமி அன்று சந்திர தரிசனத்தினால் அதிக பலன் கிடைக்கிறது. இப்போ அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, சரத் ருது பௌர்ணமி அன்று சந்திர ஒளியில் சுண்ட காய்ச்சிய பால் நைவேத்தியமாக வைக்கப்படுகிறது. பாலில் வந்து சந்திரனுடைய பிம்பத்தை பார்ப்பதனால அதிலிருந்து வெளிவரும் சந்திர தத்துவத்தின் பலன் வந்து நமக்கு கிடைக்கிறது. இந்த பாலில் வந்து ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம ரூபத்தில் சந்திரனுடைய ரூபம் மற்றும் அதனுடைய தத்துவம் வந்து தத்துவத்தினுடைய பலன் வந்து நமக்கு இரண்டு விதங்களிலும் கிடைக்கிறது. சந்திரனுடைய ஒளியில் ஒருவித ஆயுர்வேத சக்தியும் உள்ளது. எப்படின்னா அது வந்து அதனால தான் அந்த பால் வந்து மிகவும் ஆரோக்கியமானது. அதுலேயும் சிறப்பாக பார்த்தோன்னா ஆஸ்துமா நோய்க்காரர்கள் இத்தகைய அந்த பாலை குடிக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து அந்த நோய் வந்து குணமாகிறது. அவர்களுக்கு மிகவும் உகந்ததாக அது வந்து உள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து நட்சத்திரங்களில் நான் வந்து சசியாக, அதாவது சந்திரனாக உள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. சூரியன் மற்றும் சந்திரனின் பிரகாசத்திலும் அவர் வந்து வியாபித்து உள்ளார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து சந்திரனுடைய இன்னொரு சிறப்பையும் விளக்குகிறார். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹ மோஜசா புஷ்ணாமி சௌஷதீஹி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகஹ. இது வந்து 15வது அத்தியாயத்தில் 3வது ஸ்லோகம். நானே பூமியில் பிரவேசித்து என் சக்தியை உபயோகித்து அனைத்து பிராணிகளையும் தாரணம் செய்கிறேன். நானே ரசமயமான சந்திர ரூபத்தில் அனைத்து மூலிகைகளுக்கும் அதற்குரிய புஷ்டியை தருகிறேன். ஏன்னா சந்திர ஒளியில தான் அந்த மூலிகைகள் வந்து அதிக புஷ்டியோடு வளர்கின்றன என்பது வந்து ஐதீகம். விஜயதசமிக்கு பின்பு பார்த்தோன்னா அந்த ஏகாதசியிலிருந்து பௌர்ணமி வரை உள்ள நாட்களில் அந்த சந்திரனில் விசேஷ மூலிகைக்கு வந்து புஷ்டி அளிக்கக்கூடிய சக்தி இருப்பதோடு கூட அதனுடைய ஒளி மண்டலத்தினால மகிழ்ச்சியும் அந்த குளுமையும் அதிக அளவு ஒருவருக்கு கிடைக்கிறது. இதனுடைய முழு பலன் கிடைக்க வேண்டும் என்பதனால அன்றைக்கு வந்து அந்த பால் பாயச நைவேத்தியம் செய்து அதை வந்து பிரசாதமாக உட்கொள்ளும் பழக்கமும் ஏற்பட்டுள்ளது. ஜோதிட சாஸ்திரத்துல வந்து சந்திரனை மனதின் காரணியாக வந்து சொல்வார்கள். அதாவது மனதினுடைய பல தாக்கங்கள் இல்லையா, அதற்கு வந்து சந்திர ஒளியும் காரணமாக அமைகிறது. அதாவது மனிதனுடைய உற்சாகம் அல்லது மனதில் வந்து ஒரு நம்பிக்கையின்மை, மானசீக உணர்வுகள், இவை அனைத்திற்கும் வந்து அந்த சந்திரனும் வந்து காரணமாக இருக்கிறான் அப்படின்றது அந்த ஜோதிட சாஸ்திரத்தினுடைய கூற்று. யாருடைய ஜாதகத்தில் அந்த சந்திரனுடைய பலம் வந்து குறைகிறதோ அவர்களுக்கு வந்து பௌர்ணமிக்கு முன்பு மானசீக கஷ்டங்கள் அதிகமாகின்றன. அதுவே யாருடைய ஜாதகத்தில் அந்த சந்திரனுடைய பலன் பலமாக உள்ளதோ அவர்களுக்கு வந்து அந்த பௌர்ணமி சந்திர ஒளியில் அவர்களுக்கு வந்து அதிக அளவு ஆற்றல் வந்து அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதனால்தான் சில சமயம் அத்தகையவர்கள் வந்து பெரும் காவியங்களை கூட அப்பொழுது இயற்றுகிறார்கள். சந்திரமா அதோடு பார்த்தோன்னா அந்த மாத்ருவாத்சல்ய பாவம் அதுவும் வந்து சந்திர ஒளி வந்து குறிப்பால் உணர்த்துகிறது. இப்போ அஸ்வினி பௌர்ணமி அன்று சந்திரனை சாட்சியாக கொண்டு, அதனால தான் அந்த தாய் வந்து நன்றி உணர்ச்சியோட தன்னுடைய பெரிய குழந்தைக்கு வந்து ஹாரதி எடுக்கும் வழக்கமும் உள்ளது. ஏன் அப்படின்னா, அதாவது அந்த முதல் குழந்தை பெறும் பொழுதுதான் அந்த தாய்மை என்ற ஒரு ஆனந்தத்தை, ஒரு மகிழ்ச்சியை வந்து ஒரு தாய் அனுபவிக்கிறாள். அந்த நன்றி உணர்ச்சியோட அந்த சந்திர ஒளியில வந்து அந்த பெரிய குழந்தைக்கு அந்த ஹாரதி எடுக்கும் வழக்கமும் உள்ளது. ஏன்னா சந்திரமா என்பது வந்து அந்த மாத்ரு வாத்சல்ய பாவத்தையும் குறிக்கிறது. இப்போ இந்த தினங்களில் சந்திர ஒளியை பார்ப்பது வந்து அதிக சுகத்தை ஏற்படுத்துகிறது. முடிந்தால் அந்த சில பேர் சொல்வார்கள், அந்த சந்திர ஒளியில் ஊசியில் வந்து நூலை கோர்க்க வேண்டும். அப்பொழுது அது எதற்காக அப்படின்னா, நம்முடைய நேத்திர கூர்மை, அதாவது கண்ணினுடைய கூர்மை பார்வை வந்து நல்ல ஒளி பொருந்தியதாக இருக்கும் அப்படின்றதுனால. அதோட சந்திரனுடைய ஒளி கர்ப்ப பெண்ணினுடைய நாபியில் அந்த சமயத்தில் விழுமானால் குழந்தை அதிக பிரபாவசாலியாக மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கும் அப்படின்னு ஒரு கூற்று. இங்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், மனித நலனை பேணும் அந்த ரிஷி முனிவர்களுடைய விஞ்ஞான கண்ணோட்டம் வந்து எத்தகையது என்பது வந்து நமக்கு வியப்பை அளிக்கிறது. கிரகங்களுடைய ஆற்றலின் ஆன்மீக பயனை பெறுவதுடன் அந்த சரீரம் மற்றும் மனதின் போஷணத்திற்கு எவ்வாறு பயன்பெறலாம், ஒரு புறம் அந்த விஞ்ஞான கண்ணோட்டம், இன்னொரு புறம் ஆன்மீக கண்ணோட்டம், இரண்டு விதங்களிலும் எவ்வாறு நமக்கு வந்து பயன் கிடைக்கிறது என்பதற்கு மிக சிறந்த உதாரணம் இந்த கோஜாகரி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சரத் பௌர்ணமி. இப்போ கோஜாகரி பௌர்ணமியை எவ்வாறு கொண்டாட வேண்டும் அதையும் தெரிந்து கொள்ளலாம். கோஜாகரி பௌர்ணமி அன்று லக்ஷ்மி, முக்கியமாக லக்ஷ்மி மற்றும் இந்திரனின் பூஜை வந்து அன்றைக்கு செய்யப்படுகிறது. ஏன் அப்படின்னா, இந்த இரு தெய்வங்களும் தத்துவ ரூபத்தில் பூமியில் இறங்குவதற்கு சந்திரன் வந்து பலப்பூர்வமாக ஆவாகனம் செய்கிறார். அதனால லக்ஷ்மி என்பவள் வந்து லேசான தன்மையையும் இந்திரன் வந்து குளுமையையும் அளிக்கக்கூடியவர்.
இன்றைய தினம் இந்த இரு தெய்வங்களும் தத்துவ ரூபமாக சூழலுக்கு வருகின்றன மற்றும் அவற்றினுடைய தத்துவங்கள் அதிக அளவு செயல்பாட்டிலும் உள்ளன. அதனால தான் அதனுடைய பலனை பெறுவதற்காக அந்த லக்ஷ்மி தேவி மற்றும் இந்திரர் இருவருடைய பூஜை செய்யப்படுகிறது. இதற்கு வந்து இந்த பூஜையில் வந்து அவல் மற்றும் இளநீர் இது இரண்டும் வந்து உபயோகப்படுத்தப்படுகிறது. அவல் என்பது ஆனந்தத்தின் சின்னமாக விளங்குகிறது. இளநீர் என்பது குளுமையின் சின்னமாக விளங்குகிறது. அதனால இவற்றை உபயோகித்து ஜீவன் தன்னிடம் வந்து ஆனந்தம் மற்றும் அந்த குளுமை அதிர்வலைகளை வந்து அதன் மூலமாக ஆகர்ஷிக்கிறது. இன்றைய தினம் நவான்ன போஜனம், அதாவது நவ தானியங்களை உபயோகித்து அந்த நைவேத்தியம் செய்யப்பட்டு அதுவும் வந்து பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இந்த விரதத்தில் இரவு நேரத்தில் லக்ஷ்மி மற்றும் ஐராவதத்தின் மீது அந்த இந்திரன் ஆரோகணம் செய்யுமாறு செய்து அவர்களுடைய அந்த பூஜை வந்து விமரிசையாக செய்யப்படுகிறது. பூஜைக்கு பிறகு தேவர்கள் மற்றும் பித்ருக்களுக்கு அந்த சிவடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவல் மற்றும் இளநீர் அர்ப்பணிக்கப்பட்டு அது வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. அனைவருக்கும் விநியோகப்படுத்தப்படுகிறது. இரவு அனைவரும் கண் விழிக்கின்றனர். சில சமயங்களில் வந்து சில பேர் பொழுதுபோக்கு விளையாட்டுகளை வந்து கூட செய்வார்கள். ஆனால் அந்த மாதிரி செய்வதன் மூலமாக அந்த ஆன்மீக பலன் நமக்கு முழுவதுமாக கிடைப்பதில்லை. அதனால அன்றைக்கு வந்து அந்த சமயத்தில் தெய்வ உபாசனை மற்றும் ஆன்மீக சாதனை அதிக அளவில் செய்வது மிகவும் சிறந்தது. சரத் பௌர்ணமியினுடைய ஆன்மீக மற்றும் விஞ்ஞான மகத்துவம் பற்றியும் அதை கொண்டாடும் வழிமுறை பற்றியும் இன்றைக்கு நாம தெரிந்து கொண்டோம். இதோட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ராசலீலை அன்றைக்கு தான் நடந்தது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நம்முடைய அடுத்த சத்சங்கத்துல அந்த ராசலீலை பற்றி பலர் வந்து தவறான ஒரு கண்ணோட்டம், தவறான ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கும் பழக்கமும் உள்ளது. அது பற்றின விளக்கங்களை, அந்த ராசலீலையின் உண்மையான தத்துவார்த்தத்தை, உள்ளர்த்தத்தை அதையும் வந்து நம்ம அடுத்த சத்சங்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அந்த அபார கருணையினால நாம் வந்து இன்றைக்கு இந்த கோஜாகிரி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த விழானுடைய சிறந்த உற்சவத்தினுடைய விரதத்தினுடைய பலாபலன்களை, மகத்துவத்தை நம்ம வந்து இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். பகவான் சரணங்களில் வந்து நன்றியை தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.